Kerala மாநிலத்திலிருந்து நிறைய மக்கள் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸாக வெளிநாடுகள்ல போய் வேலை செய்வாங்க. இதை பயன்படுத்தி வெளிநாடுகள்ல வேலை வாங்கி தருவதாக சொல்லி மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. இந்த ஸ்கேமை பற்றியும் இதனால் பாதிக்கப்பட்டவங்களை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த 2023ஆம் வருஷம் Kerala வை சேர்ந்த ஒரு கணவன் மனைவி கிட்ட யூகேவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் யூகேவில் வேலை வாங்கி தருவதாக சொல்லியிருக்காங்க. அந்த தம்பதியினரின் பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் மோசமா இருந்ததாலையும் அவங்க குழந்தையின் மருத்துவ செலவிற்கு பணம் தேவைப்பட்டதாலையும் அவங்களுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்தி முன்னேறணும்னு நினைச்சாங்க. இதுக்காக அவங்க வாழ்நாள் சேமிப்பு மொத்தத்தையும் எடுத்து அது போக அவங்க உறவினர்கள் கிட்ட கடன் வாங்கி சுமார் 16 லட்சம் ரூபாய்க்கு மேல் புரட்டி அந்த தனியார் நிறுவனத்தின் Kerala ஏஜென்ட்டிடம் கொடுத்துள்ளனர். அந்த நபரின் மனைவிக்கு யூகேவில கேர்டேக்கராக வேலை வாங்கி தருவதாகவும் அவங்க குடும்பத்திற்கு ஃபேமிலி விசா வாங்கி தருவதாகவும் அந்த நிறுவனம் உறுதியளித்திருந்தது. அதை தொடர்ந்து அவர்களும் யூகே போய் சேர்ந்தனர். ஆனால் அங்கே அந்த பெண்ணிற்கு எந்த வேலையும் வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக அந்த நிறுவனத்திடம் முறையிட்ட போது அவர்களுக்கு சரியாக பதிலளிக்காமல் அலைக்கழிக்கப்பட்டனர். மேலும் வெறும் 3 நாட்கள் மட்டுமே வேலை கொடுத்ததாகவும் அதற்கும் சரியாக சம்பளம் கொடுக்கவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. தாங்கள் ஏமாற்றப்படுவதை உணர்ந்த அந்த தம்பதிகள் மிகவும் சிரமப்பட்டு மீண்டும் இந்தியாவிற்கே திரும்பியுள்ளனர். இவர்களது குடும்பம் மட்டுமல்ல, இதேபோல் நூற்றுக்கணக்கானவர்கள் Kerala வில் ஏமாற்றப்பட்டுள்ளனர். பலரும் தங்களுக்கு நீதி கிடைக்கும், தங்கள் பணம் திரும்ப கிடைக்கும் என்ற நம்பிக்கையை இழந்துள்ளனர். அந்த நிறுவனத்திற்கு வெளிநாட்டிலிருந்து வேலையாட்களை கொண்டு வருவதற்கான யூகே லைசன்ஸ் ஒரு வருடத்திற்கு முன்பே நீக்கப்பட்டு விட்டதாகவும் அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாகத்தான் மக்களை யூகே அழைத்து செல்கிறார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. தங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்ற கனவுகளுடன் Kerala விலிருந்து ஹெல்த் கேர் ஊழியர்களாக யூகே உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்ல முயற்சிக்கும் பலரும் இத்தகைய மோசடிக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். குறிப்பாக யூகே, கனடா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு Kerala விலிருந்து அதிகமான அளவில் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் செல்கின்றனர். அவர்களை குறிவைக்கும் போலி ஏஜென்ட்டுகள் அவர்களின் இயலாமையை பயன்படுத்தி பெரும் தொகையை ஏமாற்றிவிடுகின்றனர். Kerala வில் பல்வேறு மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்த்து அங்கேயே செட்டில் ஆக வேண்டும் என்ற நோக்கத்திலேயே ஹெல்த் கேர் துறையை தேர்ந்தெடுத்து படிக்கின்றனர். ஆனால் இப்படியான மோசடிகள் தொடர்ந்து நடப்பதால் அவர்களது எதிர்காலமும் கேள்விக்குறியாகியுள்ளது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.